கேரளாவில் கேபேஜ் பொரியல் எப்படி வைக்கிறாங்கங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மிளகாய், காந்தாரி மிளகாய், இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து நல்லா நிற்கணும், நல்லா பிரதானமாக நிற்கணும். அப்புறம் கொஞ்சம் கேரட்டு கலர்ஃபுல்லாக இருக்க, அப்புறம் கேபேஜு, கருவேப்பிலை, தேங்காய் வேணும். இது எப்படி இது வந்து சாப் பண்ணிவிட்டு வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறது நல்லா பொடி பொடியாக, இது கையிலேயே அரிஞ்சாலும் இப்படி தான் அரிவாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இதை இப்படியே போட்டுடலாம். தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த வெஜிடபிளில் இருக்கிற எண்ணெய் தண்ணியிலையும் எண்ணெயிலையுமே அது வெந்துடும். கொஞ்சம் உப்பு சேர்த்தணும், கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் சேர்த்தணும். இது இப்போ ஒரு மூணு நிமிஷம் இப்படி இருந்து வேகட்டும். தீ கம்மி பண்ணி வச்சுருக்கேன். இது மூடி வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. இப்படியே கிளறி கிளறி கொடுத்து கொடுத்தே அதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். தண்ணியை வற்றி எடுத்தால் போதும். அப்போ அது நல்லா ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். இது இப்போ இது முக்கால்வாசி வெந்துருச்சு. தேங்காய் போட்டு இதை கொஞ்சம் கூட தோர்த்தி எடுக்கணும். அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கிற மாதிரி எடுக்கணும். அது ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு, அப்படி தான் பண்ணுவாங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் அது ப்ராப்பராக எப்படி இருக்கணுமோ அப்படி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் இங்கத்த ஒரு சிஸ்டம். நீ வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டுடலாம். இவ்வளோ கூட போடணும். நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கே கேபேஜ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ப்ரக்கோலி இயற்கையாக செயற்கையான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.